அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு ஒரே ஒரு லைக் லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரே ஒரு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
அப்புறம் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன் குருஜி.
ம்
போன ஆகஸ்ட்ல தான் உங்க வீடியோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்த்தேன்.
ம்
அன்னிலேருந்து நிறைய மாற்றம்.
ம்
ஆனா ஆரம்பத்துல எனக்கு ஒன்றும் புரியல, அது என்ன என்ன செய்ய போறோம், நம்ம கஷ்டம் எப்படி இருக்குதுன்னு நினைச்சு நான் வந்து நல்லா தியானம் பண்ணி பண்ணி நீங்க அந்த கிரியா யோகா அம்சம் பாத்தீங்களா?
நீங்கள் கேட்கல, நான் தான் அனுப்பிச்சி விட்டேன். சரி இப்போ ம்
ஆமா ஆமா, நீங்க அது அதுதான் எனக்கு நான் பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் நான்.
நிறைய பேர் இந்த கிரியா யோகம் சரியா புரிஞ்சுக்கிறதே இல்லை, சரியா செய்யறதே கிடையாது. நீங்க வந்து செஞ்சிருக்கீங்க, அப்பதான் இப்பதான் சொல்றீங்க அதை பத்தியே.
ஆ ஆமா, அது இப்ப சரி பேசலாம் பேசலாம் தயக்கமா இருக்குது எப்படி பேசுறதுன்னு நான் கம்முன்னு ஆயிட்டேன்.
ம்
சரி இப்போ ஒரு நாளைக்கு பேசலாம் தான் பண்ணேன். ஆனா அன்னைக்கு நீங்களே பண்ணீங்க போனு. அன்னைக்கு பேச முடியல, வீட்டுல வேற இருந்தேன், அது கூட்டம் பேச முடியாது.
ம் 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 ம்
இன்னைக்கு தான் டியூட்டில இருக்கிறேன், சரி பேசலாம் தான் இப்போ ஃபோன் பண்ணேன் குருஜி.
உங்களுக்கு என்ன வயசு என்ன வயசு என்ன ஆகுது சொன்னீங்க?
எனக்கு கரெக்டா அறுபது நடக்குது.
அறுபது வயசு ஆயிடுச்சு. ம்
ஆமா, அந்த கிரியா யோகம் பண்ணதுனால என்னோட பிஎஃப் பணம் வந்து ஒரு லட்ச ரூபாய் எடுக்கலான்னு ஒன்றரை வருஷமா போராட்டம் பண்ணிருந்தேன் நான்.
ம்
ஆனா இந்த கிரியா யோகம் பண்ண பிறகு உடனே உடனே அவங்களே ஃபோன் பண்ணி காசு அனுப்பிச்சாங்க எனக்கு.
அதாவது நீங்க வந்து ஒரு முயற்சி பண்றீங்க, நினைச்சிட்டே இருந்திருக்கீங்க, கவலைப்பட்டுட்டு முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்கீங்க, நடக்கல. அப்படிங்கும்போது இந்த பயிற்சி பண்ணின உடனே நடக்குது, ஆட்டோமேட்டிக் நடக்குது.
ஆமா ஆமா.
அதாவது இதுல என்னன்னா, இந்த பயிற்சியும் பண்ணணும், அதே மாதிரி இந்த பயிற்சி பண்ணாட்டி கூட இன்னொரு டெக்னிக் இருக்கு. என்னன்னா, இப்ப நான் வந்து ஏடிஎம் கார்டு வந்து எனக்கு ரெண்டு நாள்ல வந்துருச்சு.
ம் ஆ ஆ ஆ
பேங்க்ல வந்து கொடுத்துட்டு வந்தேன்.
ம்
கொடுத்துட்டு வந்து ரெண்டு நாள்ல எனக்கே ஆச்சரியமா இருந்தது. எப்பறம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துருச்சு ஏடிஎம் கார்டுன்னு பார்த்தேன்.
ம்
இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் என்ன பண்ணிருக்கேன்னா, சாமி என் கூடவே இருக்கு, சிவன் சிவன் வந்து சிவன் என் கூடவே இருக்காரு, கூடவே இருக்கு, பக்கத்துலயே இருக்காரு இருக்காருன்னே நினைச்சிட்டு இருக்கேன், கூடவே இருக்கிறாரு அப்படின்ட்டு அப்படியே திருப்பி திருப்பி நினைச்சிட்டே இருக்கேன்.
ம் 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 ம்
ஏன்னா வேற வழி, வேற ஆப்ஷன், வேற வழி இல்லை, வேற எதுவுமே எல்லா கதவும் அடைக்கப்பட்டிருக்கு, ஒண்ணுமே நடக்கல.
ம் ஆமா.
அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம அவர் நினைச்சிட்டே இருப்போம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சந்தோஷமா நான் பாட்டுக்கு திருப்தியா சந்தோஷமா அவர் கூடவே இருக்காரு கூட இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அவர் பார்த்து அப்ப வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், அவர் விட்ட வழின்ட்டு நம்ம வந்து அவர் சரணடைஞ்சிட்டோம், அவர் தான் கதி, அவர் தான்ட்டு நம்ம அவர் விட்ட வழின்னு அவர் கூடவே இருக்காரு கூடவே நினைச்சு அவரே மறக்காம நினைச்சிட்டே இருக்கேன்.
ம் ம்
அப்படிங்கும் போது அந்த ரெண்டு நாள் அதே மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்
செஞ்ச உடனே பார்த்தா ஏடிஎம் கார்டு வீட்டுக்கு வந்து ரெண்டே நாள் வந்துருச்சு.
ம் ம்
அவர் சொன்னாரு, பேங்க் மேனேஜர் கேசியர் கிட்ட கேட்டேன், எத்தனை நாள்ல வருங்க அப்படின்னு.
ம் ம்
பத்து நாள் ஆகும் அப்படின்னாரு. பத்து நாள் ஆகும்னா ரெண்டு நாள்ல வந்துருச்சு.
ம் அதான்.
அது மாதிரி நம்ம அது ஒரு டெக்னிக். நம்ம கூடவே இருக்காரு, மறக்காம இருந்தோம்னா, அவர் மறக்காம இருக்கிறது ஒரே வழிதான். நம்ம கூடவே இருக்கிறாரு, நமக்கு நமக்குள்ளேயே இருக்கிறாருன்னு நினைக்கலாம். முதுகு தண்டுல முதுகு தண்டு நினைச்சா கூட போதும்.
ம்.
முதுகு தண்டு வடத்தை முதுகு தண்டு முதுகு தண்டு வடத்தை நினைச்சிட்டு இருந்தாவே அது அதை ஞாபகத்தை கவனத்தை அங்க வச்சிருந்தாவே போதும்.
ஆமா.
நீங்க சிவனை நினைக்கிறதா அர்த்தம்.
ம். ம்.
கவனம் அங்கேயே நிறுத்தி வச்சுட்டு பழகிட்டீங்கன்னா முதுகு முதுக நினைச்சாவே சிவனை நினைக்கிறதா அர்த்தம்.
ம்.
வேற ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி.
நினைக்கிறாமா.
ஆனா மக்கள் வந்து செய்யறது இல்லை. அது என்னன்னு தெரியல, புரியல புரியலங்கிறாங்க. நான் சொல்லி கொடுக்கறது புரியல புரியலங்கிறாங்க.
இப்போ
நீ பழக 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 அது ஈஸியா. நீ நான் சொல்ல வெட்ட வெளிப்படையா சொல்லிட்டேன், நீ வந்து அதை நல்லா சிந்தனை பண்ணும்போது புரியும். முதுகு முதுகு தண்டோட தன் முதுகு தண்டுல மறைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோ, அவங்க தான் மறைஞ்சிட்டு இருக்காரு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது நீ முதுகு முதுகு தண்டை நினைச்சாவே சிவனை நினைக்கிறதா அர்த்தம்னு சொல்றேன். அதை ஞாபகத்தை வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ஆமா.
அந்த ஞாபகத்தை வச்சுட்டு நீ வேற எல்லா வேலையும் செய்யு. அல்லது வந்து தலை உச்சியை நினைச்சுக்கோ, உச்சந்தலையில உட்கார்ந்துருக்காருன்னு நினைச்சுக்கோ, உச்சந்தலையில உட்கார்ந்துருக்காருன்னு நினைச்சுக்கோ, உங்க கூடவே இருக்காரு, பக்கத்துலயே கூடவே இருக்கிறாரு, கூடவே ஒன்னா உங்க கூடவே இருக்கிறாருன்னு நினைச்சுக்கோ.
ம். ம்.
எது முடியுதோ அதை செய்யு. எது முடியும் செஞ்சுட்டு அவர் மறக்காம கூடவே இருக்காரு கூடவே இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு, அல்லது முதுகு தண்டை கவனத்தை அங்க வச்சுக்கிட்டு, இல்ல தலை உச்சியில உட்காந்துரு தலை உச்சியை நினைச்சுக்கிட்டு ஏதோ நினைச்சிட்டு எல்லா வேலையும் செய்யு.
ம்.
அப்படி செய்யும் போது அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு வேலையில நடக்கும்.
ம்.
நீ பாதுகாப்பா இருப்ப, பாதுகாப்போட ஃபுல் செக்யூரிட்டியோட இருப்ப.
ம்.
எந்த ஒரு இதுவும் நெருங்க நெருங்க முடியாது, எதுவும் டச் பண்ண முடியாது.
ஆமா, அப்படிதான் குருஜி. எனக்கு எந்த எல்லா சைட்லும் சப்போர்ட் பண்ற போல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்க பேசாத ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபோன் பண்ண என்னடா எப்படிங்கிறான்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒரு டூ வீலர் வந்து போலீஸ்ல போயிடுச்சு இங்க இருந்து.
ம்
ஒரு ரெண்டு மூணு டைம் போய் கேட்டேன், அவரு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் பதினோரு மணிக்கு அதே போல கிரியோகம் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாப்பா சிவப்பா போகலாம் மனசுல சொல்லணும் போனா போய் எஸ்ஐ கிட்ட போய் சொன்னான், சார் இது போல அந்த ப்ரூஃப் எல்லாம் என்ன வந்துக்கிறேன் அப்படின்னு கம்முன்னு இருந்தாரு.
ம் ம்
ஒரு அஞ்சு நிமிஷம் போறது கான்ஸ்டேபிள் கூப்பிட்டு இவர்கிட்ட அந்த வண்டி கொடுத்து அனுப்புங்க அப்படின்ட்டு.
ம் ம்
பாருங்க அது எப்படி இருக்குது.
ஆமா, அது வந்து பா நமக்கு நமக்குள்ள போய் நம்மள சரி பண்ணிட்டோம்னா சரி பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா வெளியில நடந்து செயல்படும், நடக்கும்.
ம். ம். ம்.
நம்மள சரி பண்ணிக்காம நமக்குள்ள உள்ள போயிட்டு நமக்குள்ள போய் சரி பண்ணாம வெளியில போய் எல்லாத்தையும் திருத்தி போடலாம், மாத்தி போடலாம், அது நடக்காது.
ம். ம். ம்.
யா எதுவுமே பண்ண முடியாது. உள்ள நீங்க சரி பண்ணீங்கன்னா உங்க உங்க காரியங்கள் வெளியில நடக்க வேண்டிய காரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்கும்.
ம்.
இதுதான் இதுதான் சீக்கிரட், இதுதான் ரகசியம்.
ம். வீட்டுல கூட நிறைய சண்டை முதல்ல குருஜி.
ம்
இப்போ எந்த சண்டையே கிடையாது, எந்த பிரச்சனையும் பார்க்கறதுல.
ம்
எது கேட்டாலும் டக்கு டக்குன்னு எல்லாம் ஒரு ஆகுது.
ம்
நல்லா நீங்க சொன்ன போல நான் தலை உச்சில இருந்து படிப்படி படிப்படியா சிவ இதுக்கு போகும்போது டீப்பா உள்ள போகும்போது தான் அந்த உலகமே ஒரு வித்தியாசமா வாயில சொல்ல வரல அது.
அதான் இப்ப நீங்க வாட்ஸ்அப் போட்டா ஒரு இருபது நாளா தான் வாட்ஸ்அப் இந்த வாட்ஸ்அப்புக்கு வந்திருக்கீங்க. வாட்ஸ்அப்ல இப்ப கூட கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருமே.
ம் ம். இப்போ உங்ககிட்ட பேசணும் பாத்தீங்களா, ஒரு வாரத்துக்கு முன்ன, நாலு நாளைக்கு முன்ன, அதுல இருந்து இன்னும் நிறைய சேஞ்ச் ஆகுது எனக்கு.
ஆ அதான் இப்ப நீங்க நெருங்கி வர வரதான் இப்ப ஒரு குருன்னு சொன்னா அவர்கிட்ட உங்களுடைய நெருங்கி வர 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 இன்னும் நல்லா இருக்கும்.
ம்
சிவனை சிவனை நெருங்கி போக போக நல்லா இருக்கும். குரு வந்து ஏன்னா ஆலோசனை சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாது புரியாது நீங்க கேட்கணும்.
நல்லா இருக்குது.
இது வந்து எப்படி நான் இன்னும் நான் வந்து இன்னும் பர்ஃபெக்டா நூத்தி நூறு போகணும் அப்படிங்கும்போது அதுதான் குரு.
ம் ம் அதான் அதான் அதான்.
குருன்னா அது உங்களுக்கு தெரியாதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நீங்களா கண்டுபிடிக்கிறதுனா கஷ்டம். நீங்களா கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமப்பட்டு பட்டு ஒவ்வொன்றா கண்டுபிடிப்பீங்க.
ம்
ஆனா வந்து ஒருத்தர் வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கும் போது அதை கேட்டு கேட்டு புரிஞ்சு இன்னும் நல்லா நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும்.
ம்
உங்களுக்கு எல்லாமே மா இன்னும் நிறைய மாற்றங்கள் வரும். இப்ப கூட பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வந்து ஒரு நூத்துல நாலு பேர் அஞ்சு பேர் தான் நெருங்கி வந்து புரிஞ்சுட்டு முன்னேறி வர்றாங்க.
ம்
டக்கு டக்கு மாறுது. இப்ப கூட ஒருத்தர் இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இப்ப புலம்பிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு.
ம் ம்
அது அது கூட சாட்சி அவங்களா பேசி அனுப்பிச்சிருக்கா அனுப்புறேன் பாருங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து துணி வந்து நான் வந்து நிறைய ரெடி பண்ணியிருக்கேன், ரெடிமேடு ரெடிமேடு தைச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நிறைய ஸ்டாக் வந்துருச்சு, நிறைய அது சேல்ஸ் ஆகல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 ம்
அதுக்கு நாங்க கொஞ்சம் ப்ரேயர் பண்ணணும், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்ப ரெண்டு நாள்லயே பாருங்க அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு மூணு நாள்லயே எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு எனக்கு அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அப்ப இப்ப நெருங்கி வரும்போது தானே அவங்களுக்கு ஒரு சந்தேகம், ஒரு ஹெல்ப் எல்லாம் பண்ண முடியும்.
அதான்.
வணக்கம் குருஜி, ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். பங்கஜம்மாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. குருஜி, எனக்கு ஸ்டாக் அதிகம் இருக்குன்னு சொன்னல, அது இப்போ எனக்கு ஸ்டாக்கு நல்லா ரொம்பவே குறைஞ்சிருச்சு, எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு குருஜி. ரொம்ப ரொம்ப நன்றி குருஜி. பங்கஜம்மாவுக்கும் நன்றி சொல்லிடுங்க குருஜி. Thank you Guruji.
ஆமா.
நிறைய பேர் இப்படி வர்றதில்லை. நீங்களே வாட்ஸ்அப் இப்பதான் வந்திருக்கீங்க, அது உங்களுக்கு தெரியல இருக்கிறீங்க.
இப்போ இல்லை, நான் நான் ரொம்ப நாளா இருக்கிறேன் குருஜி.
அந்த வாட்ஸ்அப்ல நான் எதுவும் வராது, அது செல்லு வந்து ஃபுல் ஆயிடுச்சு, அது ஹேங் ஆகிற மாதிரி இருக்கு. அதனால அதுல யாருக்குமே அனுப்புறது இல்ல.
ம்
இந்த செல்ல தான் எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு இருக்கேன் வாட்ஸ்அப்பு.
ம் அந்த கடைசி நம்பர் என்ன குருஜி?
அதான் எதுங்க
எழுபத்தெட்டு நாற்பத்தஞ்சா?
அதுல போன் தான் ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருப்பேன்.
ம்
இப்போ வாட்ஸ்அப்ல அதுல அனுப்புறது இல்ல, எல்லா வாட்ஸ்அப் இதுல மாத்திட்டேன்.
சரிங்க சரிங்க குருஜி.
சரிங்கப்பா. வேற என்ன நடந்தது உங்க வாழ்க்கையில?
வேற நிறைய அந்த ஐம்பத்தெட்டு வயசு வரலாம் வாழ்ந்தது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான்.
ம் மகிழ்ச்சி சார், திருப்தி இல்ல.
இப்போ ஆமா, திருப்தி இல்லை, கஷ்டம், துக்கம், எவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் இப்போ சொல்லவே முடியாது குருஜி.
ம்
ஆனா அந்த ஒரு உங்களுடைய வாட்ஸ்அப் பார்த்த பிறகுதான் ஒரு வருஷம் போனோம், இதே மாசம் ஆகஸ்ட்ல.
ஒரு வருஷம் ஆகுதா?
ஆமா, அதுல இருந்து தான் எனக்கு மாற்றமே நிறைய. உங்க வீடியோ தான் எந்த கஷ்டம் பிரச்ச-
அதான் அதான் பிரதர், நான் வந்து இந்த யூடியூப் ஆரம்பிச்சதுக்கு காரணமே இந்த யூடியூப்ல வந்து எல்லாம் வீடியோ போடுறாங்க, ஆனா வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
யாருமே வெளிப்படையா உள்ளது உள்ளபடி ரகசியம் சொல்ற யாருமே சொல்றது இல்லப்பா.
ம்
யாருமே இப்ப ஒரு வேதாத்திரி மகரிஷின்னு சொல்றாங்க, அவங்க கூட பாருங்க அந்த சீக்கிரட்டை வந்து ரகசியத்தை சொல்றதே கிடையாது.
ம் ஆமா ஆமா
எது ஏதோ பயிற்சி சொல்றாங்க, எவ்வளவோ விஷயம் சொல்றாங்க, ஆனா அந்த சீக்கிரட் என்னங்கிறத சொல்றதே கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா வெளிப்படையா சொல்றேனே, வெளிப்படையாவே சொல்றேன் கேட்டுங்க.
சொல். ம் ம்
உங்களுக்கு உங்களுக்கு தான் என்னன்னா எல்லாத்துக்கும் தான். அப்ப வந்து என்னன்னா பாயிண்டா சிவம், சிவன் தான் இருக்கு, சர்வம் சிவமயம்.
ம் ம்
பாயிண்டா அவர் நினைங்க, அவரோட இணைக்கணும். அந்த அந்த புள்ளி ரவுண்டா சிகப்பா இருக்கு, அதுல அதுல ஒரு புள்ளி கண்ணுக்கு தெரியாத புள்ளி இருக்கு, அந்த புள்ளி நீங்க கண்டுபிடிக்க முடியாது. அதனால அது எப்படி நினைக்கணும்னா ரவுண்டா சிகப்பா இருக்கு, அங்க ஒரு புள்ளி இருக்கு, நம்புங்க நம்புங்க, அந்த பாயிண்டா அவர் நினைங்க, எல்லாம் சக்சஸ், எவ்ரி திங் சக்சஸ், அவ்வளவுதான்ப்பா.
ம்
அதுக்கு மேல ஒண்ணு எல்லாமே நீ ஜெயிச்சுக்கோ அப்படின்ட்டு. இவ்வளவுதான் ரகசியம்.
ம் ஆமா.
அந்த அந்த இதுல நில்லு, அதுலயே கவனத்தை நிறுத்து, அவரை வந்து நூத்து நூறு முக்கியமா நினை. இதுதான் சீக்ரெட், இதுதான், இதுக்கு மேல விஷயமே கிடையாது.
ம்
இதை வந்து வேதாத்திரி மகரிஷியில சொல்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க, எங்க போனாலும் சொல்ல மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி மற்ற வெளியில எங்க போனாலும் சரி, வேதாத்திரி மகரிஷி மற்ற எந்த குரூப் எங்க நீங்க வெளியில எங்க போனாலும் சரி, நான் பாத்துட்டேன், நீங்க எங்க வேணாலும் போங்க, உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் போங்க, வந்து அவங்க வெளிப்படையா என்னங்கிறத சொல்றதே கிடையாது.
ம்
நான் தான் வெளிப்படையா என்ன சொல்றேன்னா, நல்லா கேட்டுங்க, என்ன சொல்றேன்னா நீ தான் சிவம்.
இல்ல.
இப்போ நீ மனசுல நினைக்கிற நம்ம தான் சிவன், சிவன் நானும் ஒண்ணு, நான் தான் சிவம் அப்படின்னு நினைக்கிற, அத்தனை பிரச்சனை உன் கர்ம வினை, மனசு கட்டுப்படுறது, மனசு கட்டுப்பட மாட்டேங்குன்னு புலம்புறாங்க.
ம் ம் ம்
ஒண்ணுமே கிடையாது. நான் தான் சிவன் சொல்லு, மனசு உடனே அப்படியே நிக்கும். அதே மாதிரி நான் தான் சிவன் சொல்லு, அந்த மாயான்னு சொல்ற மாயா பேய் பிசாசு, கெட்ட சிந்த கெட்ட சக்தி, கெட்ட கெட்ட சிந்தனைகள், நெகட்டிவிட்டி, நெகட்டிவா சிந்தனையா கொடுத்துட்டு பயம் பயம் கவலை, கவலையை உண்டு பண்ணும், பயத்தை உண்டு பண்ணும், குழப்பி விட்டுக்கிட்டே இருக்கும்.
ம் ஆமா. ம் ம்
இப்ப இந்த மாதிரி செய்யறதா மாயா. உன்னை எதுவும் தடை பண்ணிக்கிட்டே செய்ய விடாம பண்ணிக்கிட்டு எல்லாம் தடை பண்ணிக்கிட்டு இதான் மாயா.
ம் ஆ-
அப்படிங்கும்போது புரிஞ்சுக்க முடியாது, மா மாயாவை புரிஞ்சுக்க முடியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது, அவனை கண்டுபிடிக்க முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாதா மாயா.
ஆமா குருஜி.
அப்ப சிவனா சிவனும் அது மாதிரிதான். சிவனை நீ வந்து கண்டுபிடிக்க முடியாது, அவரு இல்லாத மாதிரிதான் இருப்பாரு.
ம் இன்னொன்னு கு- இன்னொன்னு குருஜி.
சிவனையும் கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் சீக்கிரட்டுங்க, நான் பேசலாம் சீக்கிரட்டு, கவனமா கேளுங்க.
ம்
சிவனையும் கண்டுபிடிக்க முடியாது, மாயாவையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்
அப்படிங்கும்போது மாயாவுக்கு மாயாவுக்கு என்ன டெபினிஷன் சொல்றேன்னா, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. என்னுடைய குருநாதரே புரிஞ்சுக்கடா மாயா, மாயாவை புரிஞ்சுக்கடா, மாயாவை புரிஞ்சுக்கடான்னு சொல்லுவார் தவிர என்னன்னு சொன்னது கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, மாயாவை நீ புரிஞ்சிக்கவே முடியாது, புரிஞ்சிக்க முடியாம ஒண்ணு இருக்குதுன்னா அதான் மாயா, அதான் மாயா.
ம் ம்
அழகா சொல்லணும்னா, நகைச்சுவையா சொல்லணும்னா, புரிஞ்சிக்கவே முடியாம ஒரு விஷயம் இருக்குன்னா அதான் மாயா.
ம்
ஏன் இப்படி பண்றாங்கன்னே புரியாது. அவன் ஏன் இப்படி பண்றான்?
ஆமா.
இப்போ மனுஷன் வந்து கெட்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், கெட்ட கெட்டதா. அவன் ஏன் சாராயம் குடிக்கிறான், ஏன் சிகரெட்டை குடிக்கிறான், ஏன் இப்படி பண்றான், ஏதாவது புரியுதா? ஏன் இப்படி கெட்ட வார்த்தை பேசுறான், ஏன் இப்படி கெட்டதாவே செய்யறாங்களே, எது என்ன லாபம் வரது, ஏன் இப்படி பண்ணி பண்ணி ஏன் கஷ்டப்படுறானுங்க, ம் கெட்டதை பண்ணி பண்ணி அதை கர்ம வினையை சேர்த்துக்கிட்டு துன்பப்படுறாங்க, இதான் வரப்போகுது.
ஆமா. ம் ம்
அது ஏன் செய்யறான் புரிய மாட்டேங்குது.
ம்
ஏன்டா இப்படி இருக்கீங்க, ஏன் மக்கட்டத்தனமா? அப்ப புரியுதா?
ஆமா.
புரிய மாட்டேங்குது. அப்ப ஏன் செய்யறானே புரியாது, பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கும் புரியாது, நமக்கும் புரியாது. அப்ப வந்து ஒரு விஷயம் புரிஞ்சிக்க முடியாம இருக்குதுன்னா அதான் மாயா.
ம்
மாயாவை புரிஞ்சுக்கடா மாயாவை புரிஞ்சுக்கடான்னா புரிஞ்சுக்கவே முடியாததான் மாயா. நான் புரிஞ்சுட்டீங்களா?
மாயா
அதனால மாயானா என்ன சரிங்களா? மாயானா அது வந்து உங்களை எல்லாம் தடை பண்ணும், கெட்டதை செய்ய தூண்டி விடும். கெட்டதை என்னென்ன கெட்டது இருக்கோ அத்தனை கெட்டதை செய்யறதுக்கு தூண்டி விட்டுட்டே இருக்கும்.
ஆமா,
தூண்டி கெட்டது பண்ணா நீ தான் தண்டனை அனுபவிக்க போற. அதனால சகல விதமான கெட்டது, சீட்டாட்டம், சூது, சாராயம், கெட்டது என்னென்ன இருக்கோ, கற்பழிப்பு, ஏன்னா என்னென்ன விஷயங்கள், செக்ஸ், இப்படி எல்லா விஷயங்களும் கெட்டது பூரா தூண்டி விடுறது அந்த மாயா தான். அதுதான் புரிஞ்சுக்கணும். அது ஏன் அப்படி செய்யுதுன்னா அதோட டியூட்டி அதான், கெட்டதான் செய்யும். உன்னை கெடுக்கணும், உன் மனசை கெடுக்கணும், உடம்ப கெடுக்கணும், சகலத்தையும் கெடுத்து நீ கஷ்டப்படணும், கவலைப்படணும், நீ கவலைப்படணும், பயப்படணும், குழப்பிக்கிட்டே இருக்கணும், நீ குழப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும், நீ தெளிவா இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீ சிவனை என்ன சொல்ல போனா சுருக்கமா சொல்லணும்னா சிவனை நீ நினைக்கவே கூடாது. சிவனை நீ நினைக்கவே விடாது. என்ன சொல்ல போனா நீ சிவனை நினைக்கவே விடாது, பல தடைகளை கொண்டு வரும், பிரச்சனையை கொண்டு வரும், நினைக்க விடாம பண்ணி விட்டுரும். அப்போ அதுக்கு தான் நான் சொல்றேன், நான் அதுக்கு தான் இந்த ஒன் ஆஃப் the best எதுக்கு சேனலோட இதுனா, அது வந்து நீ வந்து அதுல இருந்து நீ வெளி ஜெயிக்கணும். அது என்ன ஒரே ஒரு டெக்னிக்னா, நம்ம தான் சிவம், நான் தான் சிவன் சொல்ல, நான் தான் சிவன் சொன்னீங்கன்னா தடைக்கு மாயாங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. மாயா எனக்கு எனக்கு என்னால நான் ஃபீல் பண்ற மாயாவை, ஆனா வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நான் ஃபீல் பண்றேன், அப்போ நான் என்ன பண்றேன், நான் தான் சிவம் அப்படின்னு நினைக்கிறேன். உடனே ஓடுது, தலைதறிக்க ஓடுது. அப்புறம் பார்த்தா மாயாவே காணோம். தியானம் பண்ணி பண்ணிட்டு பார்த்தாக்க இப்ப நினைக்க முடியும். இப்ப சிவனை நினைக்க நினைக்கிறதுனா நம்ம தான் சிவன் சொல்லிட்டு நம்ம சும்மா ஒண்ணு இல்ல, நம்ம நம்ம தான் சிவன்ட்டு நீ சும்மா இரு. அப்ப வந்து இந்த மாயா ஓடி போயிடும், உன்னை உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நான் சிவனை நினைக்கிறேன், சிவனை நினைக்க போறேன், சிவனை வணங்குறேன்னு நினைச்சினா உன்னை வணங்குறது கூடாது, நினைக்கிறது கூடாது. இதை நம்ம மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இல்லைங்க நான் சாதாரண மனுஷங்க, நான் ஒண்ணும் இல்லைங்க, சிவன் வேற எங்கேயோ இருக்காரு, நான் அவரை வணங்குறேங்கன்னா உன்னை விடவே விடாது. ஒருபோதும் நினைக்க முடியாது, ஒருபோதும் வணங்க முடியாது, அவ்வளவுதான். அதனால நம்ம தான் சிவம், அதுதான் டெக்னிக். நம்ம தான் சிவன், நானும் ஒண்ணு, நானே நீ, நீயே நான். அந்த வீட்டுக்கு வா. அப்படி வந்துட்டீங்கன்னா அப்படியே சும்மாரு, நானே நீ, நீயே நன்ட்டு அப்படியே அமைதியா சும்மாரு, அப்படியே சும்மா என்ன எதுவும் செய்யாத, நம்ம தான் சிவன் சொல்லி சும்மா அப்படியே இரு. மாயாலாம் ஓடி போயிரும். உன்னுடைய கர்ம கர்ம வேணா கர்ம கணக்கு இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். கர்ம கணக்கு அது ஒரு பக்கம் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம கணக்கு விதி விதிங்கிறோம், விதி விதிக்கப்பட்டிருக்கு, துன்பம் இல்லையா, துன்பம் கஷ்டம். அப்போ தடைகள், தடை வருது, தடையாகுது. அப்போ அந்த கர்ம கணக்குங்கிறது உனக்கு அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். கிடு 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 தொடர்ந்து டெய்லி தினசரி எப்பயுமே நினைக்க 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 அதோட இந்த தியானம் பண்ண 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 அப்படியே எல்லாமே குறைஞ்சிரும். அதே மாதிரி இந்த க கிரியா யோகம் கிரியா யோக பயிற்சி பண்ணும் போதும் உனக்கு நிறைய அந்த சிவனுடைய பவர் ஃபுல்லா வந்துருது.
உனக்கு வந்துருது. அப்ப வந்து அந்த உனக்கு ஒன்னும் யாரும் டச் பண்ண முடியாது. உனக்கு விதிப்படி கர்ம கணக்குப்படி விதிப்படி உனக்கு ஒரு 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 கால் உடையணும்னு இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனா வந்து இந்த பைய இந்த மாதிரி நீ பண்ணிட்டு ஒரு பிரேயர் பண்ணிக்கோ, என்னுடைய போக்குவரத்து எல்லாம் என்னுடைய போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துக்கணும். சுருக்கமா, ரொம்ப வளவளன்னு பிரேயர் பண்ண வேண்டாம். சுருக்கமா என்னுடைய போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துங்கப்பா, என்னை வந்து நூத்தி நூறு சரியான பாதை நடத்துங்க, என் கூடவே இருங்கப்பா, என் கூட துணையா இருங்க, என் கூடவே இருங்க, என் கூடவே இருங்கன்னு சொல்லி பிரேயர் பண்ணி விட்டுருங்க. பிரேயர் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லிருங்க, என் பிரச்சனையை சொல்லிருங்க, உங்க பிரச்சனையை சொல்லி எதுவாக இருக்கட்டும் அது சொல்லிட்டு அதை மறந்து விட்டுறணும். பிரேயர் பண்ணிட்டோம்னா தியானம் பண்றோம், அப்புறம் பிரேயர் பண்றோம், அப்புறம் மறந்து விட்டுறணும். அதை நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, அவர் ஒப்படைச்சிடணும். அப்படியே அமைதியா தியானம் பண்ணி, அப்பா இதெல்லாம் நீங்க என்னால முடியல, நீங்க பார்த்து நீங்க பாத்துங்க, உங்ககிட்ட கொடுத்துட்டேன், நான் செய்யறத சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யறேன் அப்படின்னு நீங்க பாட்டுக்கு மறந்துட்டு நீங்க பாட்டுக்கு வேலையை சந்தோஷம் செய்ய ஆரம்பிச்சிருங்க திருப்தியா.
இன்னொன்னு குருஜி, இந்த யூடியூப்லயும் பார்த்தேன், எத்தனையோ புக்கில் பார்த்தேன். ஆனா நீங்க சொல்ல யாரும் தியானம் இது போலதான் செய்யணும்.
இது வந்து எந்த புக்லயும் இருக்காது, எந்த மூளைக்கு உலகத்துல எந்த மூளைக்கு போனாலும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நான் எல்லா இடத்துலயும் அலைஞ்சு பார்த்துட்டேன், எல்லா இடத்தையும் நானும் பார்த்துட்டேன். வள வளன்னு பேசிட்டு இருப்பாங்க, இது ஏதோ சொல்லுவாங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா இதை சொல்லவே மாட்டாங்க.
இந்த முறை யாருமே சொல்லல.
இப்ப ஒண்ணு இல்ல, உதாரணமா இப்ப லா ஆஃப் அட்ராக்ஷன் அந்த அது இதுன்னு சொல்லி நிறைய வீடியோ போடுறாங்க. நன்றி உணர்வு, அது இது பண்ணு அதை பண்ணு பணம் வரும், நிறைய பணம் வரும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து அதுல என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா, ஒரு காரியம் நடக்கணும், உனக்கு ஒரு காரியம் நடக்கணும், திரும்ப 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 நீ நினைக்கணும். இப்போ ஒரு ஒரு செல்போன் வாங்கணும், அல்லது ஒரு வண்டி வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஏதோ ஒண்ணு நீ ஆசைப்படுறன்னு வாங்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோ. அப்ப வந்து நீ அதை திரும்ப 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 அதை வாங்கணுங்கிற பிடிவாதமா உறுதியா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்க, ஒரு முடிவு எடுத்து அதையே நினைக்கிற. என்ன கம்பெனி வாங்கலாம், எவ்வளவு காசு, பத்தாயிரத்துல வாங்கலாமா, இருபதாயிரத்துல வாங்கலாமா, எவ்வளவு அதுக்கு காசு செலவாகும், இதெல்லாம் சிந்தனை பண்ற. எந்த கம்பெனி வாங்கலாம், எந்த கடையில வாங்கலாம், எங்க எப்படியே திங்க் பண்ற. பண்ணும்போது உனக்கு அது கண்டிப்பா ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல கண்டிப்பா நீ வாங்குவ, அது காரியம் நடக்கும். சொல்றது புரியுதா உங்களுக்கு? திருப்பி திருப்பி நம்ம அதை ஒரு உறுதியா நினைக்கும் போது அதுக்கு உண்டானதெல்லாம் உன்னை நோக்கி வரும். அதுக்கு பணம் பணம் வந்து உனக்கு கிடைக்கும். எந்த பொருள் வாங்கணும், லேட்டஸ்டா இருக்கக்கூடிய பொருளா அதை பார்த்து நீ வாங்குவ, எல்லாமே நடக்கும். அப்ப நீ கரெக்டா நல்லதா வாங்கணும், லேட்டஸ்டா வாங்கணும், சீப் அண்ட் பெஸ்ட், சீப்பாகவும் விலை கம்மியாகவும் இருக்கணும், பெஸ்டாவும் இருக்கணும். அந்த மாதிரி நீ சிந்தனை பண்ற, திருப்பி திருப்பி நினைக்கிற, அந்த அடிக்கடி நினைச்சிட்டே இருக்க அதை பத்தி. அப்படிங்கும் போது உனக்கு அதுக்கு உண்டானதெல்லாம் உன்னை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். பணம், அமௌண்ட், மணி, பணமும் நோக்கி வரும், மற்ற விஷயங்கள் அதுக்கு உண்டான நாலேஜ் எல்லாமே உனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இப்போ கூட ஒரு வேலை செஞ்சேன், அதாவது ஒரு தோட்டத்துல ஒரு வேலை செஞ்சேன். அதை ஒரு ஆறு மாசமா திருப்பி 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 நினைச்சேன், இது கரெக்டா செய்யணும் செய்யணும் செய்யணும். இப்ப திருப்பி செஞ்சு முடிச்சிட்டேன். அப்ப திருப்பி திருப்பி ஒரு நினைக்கும் போதுதான் ஒரு காரியம் நம்ம அதை சூப்பரா பண்றோம்.
ஆமா. ம்.
ம் அதான் வேற ஒண்ணுமே இல்ல. லா ஆஃப் அட்ராக்ஷன் அது இதுன்னு சொல்லி மக்களை குழப்பி விட்டுக்கிட்டே இருக்கான்.
ம். ஆமா.
ஏகப்பட்ட பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இவ்வளவுதான்ப்பா அது விஷயம், இவ்வளவுதான். அந்த விஷயம் நல்லா செய்யணும், கரெக்டா செய்யணும், திருப்தியா செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும் திருப்பி திருப்பி யோசனை பண்ற அப்படிங்கும்போது கடைசியா ஒரு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆறு மாசம் அதனால சூப்பரா நீ பண்ணி முடிச்சிருவ, காரியத்தை செஞ்சிருவ.
ம். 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 ம்.
அதுதான் செய்ய முடியுமே தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி வேற என்ன பண்ண போற நீ?
ம்.
எதுக்கு இவ்வளவு வீடியோ போடுறாங்க தேவையில்லாம?
ஒண்ணும் இல்ல. ஆமா, எல்லாம் வேஸ்ட்.
அது புரிஞ்சுக்கிறது என்ன இருக்கு? அந்த மாதிரி எதுக்கு சொல்றேன்னா, இப்படி ஏகப்பட்ட வீடியோ போட்டு மக்களை குழப்பி விடுறாங்க.
ம்.
நம்ம வந்து தெளிவா சொல்லிடணும், பாயிண்ட் இதுதான்ப்பா, இதை பிடிச்சுக்கோ, இது ஒண்ணு போதும் சுருக்கமா.
ம். ம்.
இப்போ ஒண்ணு இல்ல, அன்புனா என்ன?
ம்.
ஒன்று. நம்பிக்கைனா என்ன?
ஒன்று.
அவர் இருக்கிறார். நம்பிக்கைனா அவர் இருக்கிற எல்லாரும் பார்த்துக்குவார், அதான் நம்பிக்கை.
ஆமா.
கடவுள் நம்பிக்கைனா என்ன?
ம்.
கடவுள்னா என்ன?
ம்.
ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம். தெய்வம்னா என்ன தெரியல. மக்கள் போட்டு கடவுள்னா என்னன்னு கேட்டா ஒரே குழப்பம். அதான்ப்பா கடவுள். எப்படி ஆன்சரு?
ம். ம்.
கடவுள்னா என்னன்னு கேட்டா அது கன்ஃபியூஷன் பா. கடவுள்னா கன்ஃபியூஷன், ஒரே குழப்பமா இருக்குப்பா. என்னப்பா இது சிலையை வச்சுட்டு வணங்குறாங்க, என்னமோ நாட்டுல கடவுள் பேர்ல கடவுளை பேரை சொல்லி என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு. காட் is கன்ஃபியூஷன், ஒரே குழப்பமா இருக்கு.
ம். ம்.
அப்படிதான் நீங்க இருந்திருக்கீங்க ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்க அப்படிதான் இருந்திருக்கீங்க, ஒரே குழப்பம்.
ஆமா, அப்படிதான் இருந்தேன் குருஜி.
எப்படி எதை ஃபாலோ பண்றது என்ன ஒண்ணுமே புரியல. எது எது பண்ணி ஒண்ணும் ஆகல, எது பண்ணி ஒண்ணுமே ஆகல.
ஒண்ணுமே புரியாம இருந்தேன். ம். இல்ல, ஒண்ணுமே ஆகல.
ம் அப்படிதான் குழப்பிக்கிட்டே கிடக்க வேண்டியதான். இப்ப
இந்த ஒரு வருஷம் எல்லாமே மாறின்னு வருது எனக்கு.
இப்ப பாருங்க, நீங்க நெருங்கி இன்னும் நெருங்கி வர வர ஒரு வெற்றி வருது இல்லையா? அது மாதிரி இப்படி இப்படி வரும்போதுதான் நூத்தி நூறு முழுமையா முழுமையான ஒரு இது வரும் கடைசியில.
ம். குருஜி, குருஜி இன்னொன்னு சொல்லட்டுங்களா?
ம்
என்னோட தலை உச்சியில வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே அந்த காந்த சக்தி மாதிரி இறங்கின்னு இருக்குது எனக்கு.
ஆமா, அதெல்லாம் செய்யுங்க. அந்த சாந்தி யோகம்ட்டு இருக்கு, சாந்தி பண்ற மாதிரி ஒரு யோகம் இருக்கு, அதையும் செய்யணும், அதையும் செஞ்சு பழகணும்.
அதான் பண்றேன் நானு. காலையில காலையில நான் மூணு மூணு மூன்றரைக்கு எழுந்துக்கும் போது படிப்படியா நான் சிவலோகம் போறேன் குருஜி.
ம்
ஆஹ் அதுக்கப்புறம் அஞ்சே முக்காலுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து சாந்தி யோகம் தான் பண்றேன்.
அது அதுக்கு ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க.
ம்.
பார்த்து அந்த மாதிரி சாந்தி யோகம் பண்றதையும் கத்துக்கங்க. அது தெரிஞ்சேன்னா ஒரு மரத்துல ஏறணும்னு இறங்கவும் கத்துக்கணும். நீங்க பாட்டு மேலே ஏறி உட்காந்துட்டு என்ன கீழே வர முடியும் தெரியல, என்ன பண்ண முடியும்?
ஆமா. ம். ஆமா, கரெக்ட்.
கீழே இறங்கி ஏற கத்துக்கணும். அப்ப நமக்கு ஒரு ஒரு தலைபாரமா இருக்கு, தலைவலி இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
அப்ப டக்குன்னு நம்ம சாந்தி யோகம் பண்ணா தலைவலி சரியா போயிடும், தலைவலி தலைபாரம் இறங்கிடும்.
ஆ, இந்த சாந்தி யோகம் தான் ஒரு நாளைக்கு நான் மூணு டைம் பண்றேன், காலையில விட்டு.
இல்ல ஒரு நாள் ஒரு நாள் செஞ்சா கூட போதும். ஆனா நம்ம கத்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் எப்படி பண்றதுன்ட்டு.
ம்.
ம்
ம். இல்ல, உங்க வீடு நிறைய நான் பாத்துக்கிறேன். அதுதான் நான் பாத்துனுங்கிறது இப்போ டைம் இருக்கும்போது.
சரிங்க சரிங்க.
அந்த ஒரு வருஷம் பார்த்து பார்த்து எனக்கு நல்ல மனப்பாடம் ஆயிடுச்சு அது.
ம்
ம். ம்.
நீங்க கிரிய யோகமே கேட்கல, நான் தான் சரி வந்து அனௌன்ஸ் தான்.
ம். ஆமா, என்னுடைய பாக்கியம் குருஜி அது.
ம்
எனக்கு அத கடவுள் கொடுத்தது. நான் சிவப்பாவா ரொம்ப வேண்டிக்கிறேன் அது.
ம் ஆனா என்ன எனக்கு ஒரு வருத்தம்னா, நான் நிறைய சொல்றேன் இந்த மாதிரி கிரிய யோகா கத்துக்குங்க வாங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ரொம்ப நன்றி குருஜி. ஆ ஆ. ம்.
ஆனா வந்து ஒரு சிலர் தான் வர்றாங்க. இந்த கிரிய இல்ல, ஒரு சிலர் தான் வர்றதே அப்படியே வந்தாலும் அப்புறம் ஓடிடுறாங்க, அது வந்து வர மாட்டாங்க.
ஒரு சில புரிஞ்சு மாட்றாங்க. ம்
ஒரு சில பேர் வந்தா கூட தெரிஞ்சுக்கிறாங்க, அப்புறம் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ம்
அதை வந்து என்ன சொல்றாங்க, அதை ஒரு கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் புரிஞ்சுக்கணும், டக்குன்னு புரியாது.
ம் ஆமா.
கொஞ்சம் அதை நீங்க இப்ப நான் அனுப்பிச்சு விட்டதெல்லாம் கவனமா நீங்க பார்த்துருப்பீங்க, அப்பதான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
ம் ம் ம்
ஆனா நிறைய பேர் வந்து ஒரு நிமிஷம் அப்படி பாக்குறது அப்படியே போட்டுருது.
ம்
கவனிச்சு ஒரு மணி நேரம் ஆனா ரெண்டு மணி நேரம் கவனிச்சு எல்லாம் கேட்கும் போது அவங்களுக்கு புரியும். ஆனா அந்த மாதிரி யாரும் பொது பொதுவா செய்யறல.
ம்
அதை போய் எதுக்கு கேட்டுட்டு இருக்கணுமா கவனிச்சு?
ம்
அந்த மாதிரி யாரும் சரியா கேட்கறது இல்ல. அப்ப புரிஞ்சுக்க எப்படி புரியும்? எப்படி புரியும்?
ம் உண்மைதான்.
அது மாதிரி நிறைய பேர் ஃபாலோ பண்றது இல்ல.
ம்
அப்படிதான் நூறு பேர் வந்தா ஐம்பது பேர் தான் ஃபாலோ பண்றாங்க, மீதி எல்லாம் ஐம்பது பேர் ஃபாலோ பண்றது இல்ல.
ம் ம்
இந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வர்றதே இல்ல, அது என்னமோ தெரியல என்னமோ தெரியல.
ம்
அப்படிதான் இப்போ ஒருத்தர் ஒரு வருஷமா வாட்ஸ்அப்ல இருக்காரு. ஆனா அவர் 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 பாருங்க அந்த கிரியோக பயிற்சியை பத்தி என்கிட்ட கேட்கவே இல்லை.
ம்
சொல்லிட்டு தான் இருக்கிறோம் நம்ம.
ம்
ஆனா அவருக்கு இப்பதான் ஒரு ஒரு மாசம் தான் ஆகுது அவரு அந்த இதை வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டார்.
ம்
கிரிய கிரிய யோகா நான் கத்துக்கிறேன்னு ஒரு மாசம் தான் ஆகுது வந்து. ஒரு வருஷமா இருக்கிற ஒன்றரை வருஷமா இருக்கிறாரு.
ம்
ஆனா அந்த கிரிய யோகத்தை பத்தி வரவே இல்லை. இப்ப ஒரு மாசமா தான் இப்போ வந்திருக்கிறார், இந்த கிரிய யோகத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு.
ம் ம் ம்
அது இன்னும் என்ன பண்ணிருக்காரு தெரியல. நம்ம எல்லா விளக்கமும் கரெக்டா கொடுத்துட்டோம். அவர் என்ன பண்றாங்க இப்ப நீங்க வந்து இப்ப கிரிய யோகம் கத்துக்கிட்டு ஒரு ஒரு நாலு மாசம் கழிச்சு சொல்றீங்க.
ம் ஆமா.
ஆஹ் நாலு மாசம் கழிச்சு இப்பதான் அது நல்லா இருக்குன்னு இப்பதான் சொல்றீங்க.
ம்
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ம் சரிங்க குருஜி.
ம் வேற ஒண்ணும் இல்லையே, வச்சுட்டுமா?
ம், சரிங்க. ம் சரிங்க.
நான் பேசுவோம். Thank you thank you thank you thank you.
ம் சரிங்க Guruji. Okay.
நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெற்றி மேல் வெற்றி வரணும், ஒவ்வொரு வினாடியும் மிராக்கிள்ஸ் நடக்கணும், நூற்றுக்கு நூறு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் தீட்சை எடுத்துங்க. தீட்சை எடுத்துக்கிற விரும்புகிறவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் அப்புறம் நண்பர்களே, சில நண்பர்கள் நீண்ட நேர தியானம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்படி நீண்ட நேரம் தியானம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்காக ஒரு மெடிசன் தயார் பண்ணியிருக்கேன். அந்த மெடிசனை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அப்போ வந்து நீங்கள் நீண்ட நேரம் தியானம் பண்ண முடியும். மற்றபடி அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நல்ல உறக்கம், நல்ல தூக்கம் வரும், நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மனசில் வந்து நல்ல இந்த கவனங்கிறது கவனம் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். மனசில் வந்து நல்ல நல்ல ஞாபக சக்தி, மெமரி பவர் மெமரி பவர் நல்லாயிருக்கும். அந்த மெடிசன் வந்து நூற்றுக்கு நூறு நேச்சுரலாக இயற்கையாக தயார் பண்ணியிருக்கோம். எந்த விதமான ஒரு எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அந்த மெடிசன் உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் அப்புறம் நண்பர்களே, நம்முடைய one of the best M C சேனலில் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப்பாக சேர்ந்துக்கலாம். முதல்ல வந்து எண்பத்தி ஒம்பது ரூபா எண்பத்தி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பராக சேர்ந்துக்கலாம். அல்லது ரெண்டாவதாக ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பராக சேர்ந்துக்கலாம். அப்புறம் மூணாவதாக இருக்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ரெண்டாயிரத்துக்கு ஒரு ரூபா கம்மி. அந்த மாதிரி கூட நீங்கள் பணம் கட்டி மெம்பராக சேர்ந்துக்கலாம். அப்படி சேர்ந்துக்கும் போது நீங்கள் இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான தியான பயிற்சி பற்றிய வீடியோக்கள், அப்புறம் கிரியா யோகா பயிற்சி கிரியா யோகா பயிற்சி அப்படி வீடியோக்கள், அப்புறம் அஸ்வினி முத்திரை ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி அஸ்வினி முத்திரை செய்கிறது, அந்த பயிற்சி எப்படி செய்கிறது, அது பற்றிய வீடியோக்கள், இன்னும் நிறைய முக்கியமான வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். மெம்பராக சேர்ந்துக்குங்க. அது எப்படின்னா, இப்போ இந்த வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, இதுக்கு கீழே பாருங்கள், இதுக்கு கீழே சின்னதாக சின்னதாக ரோஸ் கலரில் ஒரு ரவுண்டாக ரோஸ் கலரில் இருக்கும், சின்னதாக ஒரு புள்ளி இருக்கும் ரோஸ் கலரில். அந்த புள்ளியை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளார போயிடலாம். அந்த சேனலுக்குள்ளே போயிட்டிங்கன்னா அதில் வந்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஜாயின் ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அது மெம்பராக ஜாயின் பண்ணுறது மெம்பராக ஜாயின் பண்ணுறது. அந்த ஜாயின்னு ஒரு பட்டன் அமைச்சிட்டிங்கனாக்கா அதில் போயிட்டு நீங்கள் வந்து பணம் கட்டணும். அதாவது உங்கள் ஜிபே நம்பர் ஜி ஜிபேன்னு இருக்கும், ஜிபே ஃபோன்பே இதெல்லாம் இருக்கும். அதை டச் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய நம்பர் கேட்கும். உங்கள் ஜிபே நம்பர் இருக்கு இல்லையா, நீங்கள் பணம் அக்கௌண்ட் நம்பர் ஜிபே நம்பர் அது கேட்கும். அதில் அந்த நம்பரை டைப் பண்ணிங்கனாக்கா அதில் போய்ட்டு நீங்கள் ப பணம் நீங்கள் கட்டலாம். பணம் கட்டி நீங்கள் மெம்பராக சேர்ந்துக்கலாம், மெம்பராக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே நண்பர்களே நன்றி. மெம்பர்ஷிப் மெம்பராக சேர்ந்து நூற்றுக்கு நூறு பலனடைய வாழ்த்துக்கள். நன்றி.